இது 5வது ஆண்டு திருவிழா என்று விழாவை திருவிழாவாக கொண்டாடி கொண்டிருப்பதன் காரணம், அந்த திருவிழாவை திருப்பி போட்டு பாருங்கள், என்னவாகும்? திருவிழா திருப்பி போட்டால் விழாதிரு. நாம் அனைவரும் விழாது இருப்பதற்காகத்தான் இந்த ரசிகர் மன்றமே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடம் ஒரு வேண்டுகோள் விட விரும்புகின்றேன். இந்த 5வது ஆண்டு விழாவில் பேசுகின்ற Chockalingam த்தை தயவுசெய்து உங்கள் 50வது ஆண்டு விழாவிலும் என்னை அழைக்க வேண்டும் என்று கூறி கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் அதே சமயத்தில் கிரி அவர்களும் உதயகுமார் அவர்களும் எனக்கு மிக மிக கோபம். என்னடா கேள்விப்பட்டீங்களா? எவரெல்லாம் நகைச்சுவை மன்றம் ஆரம்பித்து விட்டார்களோ தாம்பரத்திலிருந்து நிறைய பேஷண்ட் வந்துட்டு இருந்தாங்க. நகைச்சுவை மன்றம் ஆரம்பித்து விட்டு ஒரு நோயாளி என்னிடம் வருவதில்லை. இவர்கள் அனைவரும் எனக்கு போட்டியாக செய்கின்றார்கள். உண்மையில் நானும் அவர்களுடன் சேர்ந்துத்தான் இந்த பயணத்தை ஏற்றுக்கொள்கிறேன். அதிலும் மாற்று கருத்து இல்லை. இப்பொழுது இந்த மேடையில் அமர்ந்திருப்பவர்கள் பார்க்கின்றீர்கள், இவர்கள் பேசவே வேண்டாம், பார்த்து கொண்டவர். எனக்கு சினிமானா ரொம்ப பைத்தியம். வாரம் ஒரு முறை சினிமா பார்க்க வேண்டும். ஆனால் இதுவரை ஒரு சினிமாவுக்கு கூட சிடிலேயோ டிவிலேயோ பார்த்ததில்லை. சினிமா தியேட்டரில் மட்டும்தான் பார்ப்பேன். அதனால தான் நானும் டெல்லி கணேசன் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள், 40 வயதிற்கு 40 வருடங்களுக்கு மேலாக. இப்பொழுது இந்த மேடையில் வருவதற்கு மேல்படி செல்ல கீழ்ப்படிகள் தேவை. மேலே சென்ற பிறகு அனைவரும் கீழ்ப்படிந்து நம் சமுதாயத்தை உயர்த்தும் கருவியாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுதான் இதோடைய நோக்கமே கூட. என்னுடன் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பதிவு பண்ண விரும்புகின்றேன். இன்றுடன் Chockalingam 48 வருடம் இதே துறையில் பணியாற்றி இந்த 49வது நாள் இதே துறையில் பணியை கால் வைக்கும் நன்னாளில் உங்கள் முன்பு இருப்பதே மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. இந்த 48 வருடம் எனக்கு 4 வாரமா, 4 மாதமா, 4 வருடமா தெரியவில்லை. இன்னும் எவ்வளவு வருடம் என் பயணம் இருக்கும் என்றும் தெரியாது. ஆனால் அதை ரசித்து செய்து கொண்டிருக்கும் பொழுது வேலையின் சுமையும் இல்லை. நான் பேசுகிற கருத்துக்கள் நிறைய டெலிவிஷனில் பார்ப்பேன். இப்போல்லாம் வந்து மண்டே வந்த ஏவிஎம் மங்கையர் உலகம் வியாழக்கிழமை மாற்றி விட்டார்கள் ஒரு சேஞ்சுக்காக. எவ்வரி வியாழக்கிழமை காலை 7லிருந்து 7:20 வரை ஏவிஎம் மங்கையர் உலகம் கலைஞர் டிவியில் தவறாமல் பாருங்கள். ஒரு பெண்மணி கேட்டால், Chockalingam எல்லா டிவிலையும் பேசுகிற என்ன காரணம்?
நேரில் பேசும்பொழுது பிடிக்காவிட்டால் என்னை கல்லை விட்டு அறிந்து அடித்து விடுவார்கள். ஆனால் டிவியில் பார்க்கும்பொழுது பிடிக்காவிட்டால் அவர்கள் அடிப்பது டிவியை, அது உடையிட்டமே நினைத்து கொண்டேன். அது ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் உண்மையில் ஒரு கருத்தை சொல்லுகின்றேன். இப்போதான் ஒன்று இது எடுத்தாங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். தமிழ்நாட்டில் 7 கோடி தமிழர்களும் வெளியில் 2 கோடி தமிழர்கள், உலகத்தில் மொத்தம் 9 கோடி தமிழர்கள் அந்த ஏவிஎம் மங்கையர் உலகம் பார்க்கின்ற நண்பன் எவ்வளவு பேர் என்றால் 9 கோடியில் குறைந்து 2 கோடி மக்கள் பார்க்கின்றார்கள் என்று கேட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அவ்வளவு பெரிய சக்தி அந்த டெலிவிஷனுக்காக. அதை அனைவரும் பார்த்து மகிழ வேண்டும் என்று கூறுகின்றேன். எனக்கு பெரிய ஒரு வாய்ப்பு, இந்த 48 வருடமாக பெரியாருக்கு நான் மருத்துவராக பணிபுரிந்தேன் 3 வருடங்களாக. அது பெரிய வாய்ப்பு. அவருடைய பேசும்பொழுது இருந்த கருத்துக்கள் பிடித்தது. காமராஜுக்கு மருத்துவராக இருந்தேன், எம்ஜிஆருக்கு மருத்துவராக இருந்தேன், வேதாத்திரி மகரிஷிக்கு 5 வருடம் மருத்துவராக இருந்தேன். நான் கூறிக்கொள்வது என்னை புகழை பேற்றி சேர்த்துக் கொள்வதற்கில்லை, அவர்கள் கிடைத்த அனுபவங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றேன் இந்த 4-5 நிமிடங்களுக்கு. ILA. Ganesan மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி அவர் போய் பார்த்தேன். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? யூஸ்வலாக டாக்டருங்க போன உடனே கவலைப்படாதீங்க, நல்லாயிடுவீங்க கணேசன் சொல்லுவாங்க. இவர் என்னையிடம் சொல்லுகின்றார், Chockalingam நீ கவலைப்படாது, நான் நன்றாகி விடுவேன் என்று சொல்லுகின்ற தைரியம் ILA. Ganesan. அதிலும் மாற்று கருத்து இல்லை. அவர்கள் அனைவரும் ஒரு ஞானிகளாக நான் பார்க்கின்றேன். அவங்களை அனைவரும் ஒரே ஒரு கேள்வியும் கேட்கின்றேன். என்னை பொறுத்தவரை ஜாதி, மதம், நிறம், மொழி அனைத்திலும் நம்பிக்கை கிடையாது. ஏனெனில் 60 லட்சம் வருடங்களுக்கு முன்பு குரங்கிலிருந்து மனிதன் தோன்றினான். எந்த மிருகம் சிந்திக்க ஆரம்பித்து சிரிக்க கற்றுக்கொண்டதோ அந்த மிருகம்தான் மனிதனாக 60 லட்சமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எந்த மனிதன் ஒருவன் சிரிப்பை விடுகின்றானோ ஒரு நொடியில் அவன் மிருகமாக மாறிவிடுவான். மனிதனை மனிதனாக்கி கொண்டு இருப்பதுதான் இந்த நகைச்சுவை மன்றங்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லாதவன் என்பதை பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஸோ மனிதன் மனிதனாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் வந்துவிடும், சந்தேகமே இல்லை. எவனாக இருந்தாலும் அதை கட்டுப்படுத்தி கொள்ளுகின்ற சக்தி நம்மிடம் இருக்க வேண்டும். ஒரு நோயாளி வந்தார், Chockalingam எனக்கு எப்பொழுதாவது கோபம் வருகின்றது, நான் மாரடைப்பு 3 வேளையாக வந்து கொண்டிருக்கின்றது. இன்னொன்று சொல்றேன், எனக்கு கோபம் என்னால் என்னை அறியாமல் வருகின்றது Chockalingam. உன்னை அறியாமல் வருவது சுனாமி மட்டும்தான் தவிர அனைத்தும் உன்னை அறிந்துதான் வருகின்றது.
நான் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள் விடுகின்றேன். இங்கே இருக்கின்ற அரங்கத்தில் இருப்பவர்களிடம் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இப்போ கிராண்ட் சோலா ஹோட்டல் 7000 பேர் இந்த மீட்டிங்கில் நான் ரோட்டரி கிளப்பில் பேசினேன் 3 நாட்களுக்கு முன்பு. அங்கு 50% அந்த 7000 பேர் கையை தூக்கி, Chockalingam நீங்கள் தான் என்னை வைத்தியம் பண்ணீர்கள், என் பேஷண்ட்டாக பார்த்தார். ஆனால் இந்த அரங்கத்தில் தேடி தேடி பார்க்கின்றேன், ஒரு நோயாளி கூட இங்கு இல்லை என்றால் நீங்கள் அனைவரும் சிரித்து மகிழ்ந்து கொண்டு இருப்பது மட்டும்தான் காரணம். இப்போதான் ரோட்டரி கிளப்பில் போயிருந்தேன். அடுத்தது தாஜ் ஹோட்டலில் கரெக்டாக 7 மணிக்கு ஆரம்பித்தார்கள் மீட்டிங். அந்த பிரசிடென்ட்டை கேட்டேன், நான் எவ்வளோ நேரம் பேசணும்? Chockalingam, நீங்கள் எவ்வளோ நேரம்னாலும் பேசலாம், நாங்கள் அனைவரும் 7:20க்கு கிளம்பி போய்விடுவோம் என்று சொன்னார்கள். ஆனால் இங்கே போக போக கூட்டம் வந்து கொண்டே இருக்கின்றது. அது கிரிக்கும் உதயகுமாருக்கும் சார்ந்தவர்களுக்கும் பெருமையை சேர்த்துக் கொள்கின்றது. அதுலேயும் மாற்று கருத்து இல்லை. ஒரு மீட்டிங்கில் போயிருந்தேன். அந்த மீட்டிங் போனோன்னா கொஞ்சம் மைக்கு கொஞ்சம் சரியில்லாத இருந்தது. கொஞ்சம் எலக்ட்ரீஷியனை கூப்பிட்டேன். கோபம் வராது சொக்கலிங்கத்திற்கு. என்னப்பான்னு கேட்டான். அவன் வந்து என்ன சொல்கிறான், மைக்கெல்லாம் நல்லா இருக்குது சார், ஸ்பீக்கர் தான் கொஞ்சம் லூசுன்னா. அப்பதான் புரியுது என்னடா அவன் சொல்றான்ட்டு. அத்தோட விட்டுருக்க வேண்டியதானே. மேடையில் ஃப்ரண்ட்ல இருக்காங்க உட்கார்ந்திருந்த முதல் ரோலில் இந்த பிரசிடன்ட் லேடி, நீங்க எங்கிருந்து வரீங்க சொக்கலிங்கன்னா, எங்க வீடு கீழ்ப்பாக்கிலிருந்து வருது என்ன முடிவு பண்ணி கொண்டார்கள் Chockalingam யார் என்று. ஓ, உண்மைன்னு சொல்லிட்டாங்க இந்த அம்மா. சரி, ஒரு கேள்வியை கேட்க விரும்புகின்றேன். நாம் அனைவரும் A B AB O என்ற இரத்த குரூப்பால் RH என்பது குரங்கிலுடைய ரீசஸ் மங்கியுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் நம்மிடம் வந்துவிட்டது. RH A B எல்லாம் பாசிட்டிவ். கடவுள் தோன்றி உங்களிடம் முன்பு எந்த பிளட் குரூப் வேண்டும் என்றால் எந்த பிளட் குரூப் வேண்டும் என்று கேட்பீர்கள். எது நல்ல குரூப் நினைப்பீங்க? Blood group O group. O group என்றால் நீங்கள் உங்கள் ரத்தத்தை எவருக்கும் தானம் செய்யலாம். அது யூனிவர்சல் டோனர் என்று பெயர். ஆனால் அதையும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அனைவரும் பி பாசிட்டிவாக மாறிவிடுங்கள். பி பாசிட்டிவ் ரத்த குரூப்பில் அல்ல, உங்களுடைய நகைச்சுவை மன்றத்தில் ஒழுங்காக வந்து கொண்டிருந்தால் மனம் பி பாசிட்டிவாக மாறிவிட வேண்டும். இது ஒரு டெட்ராய்டில் ஒரு மீட்டிங்கில் பேசின ஒரு அமெரிக்கன் எழுந்த Chockalingam, இந்த ஏ குரூப்பாக இருக்கிறது பாசிட்டிவ், எப்போ போய் பி பாசிட்டிவ் ரத்தத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டான். அதை நான் சொல்லவில்லை. இன்னொன்றை சொல்லுகின்றேன். உலகளவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு உண்மை, உங்களை அச்சுறுத்துறதுக்காக சொல்லவில்லை, உங்களை புரிய வைப்பதற்கு. உலகளவில் மாரடைப்பு மிக அதிகமாக வருகின்ற நேரம் காலை 5 மணியிலிருந்து 8 மணி வரை, அதுவும் திங்கட்கிழமை.
புரிஞ்சிட்டு ஏன் திங்கட்கிழமைன்ட்டு? சனி ஞாயிறு ஓய்வு எடுக்கின்றீர்கள், திங்கட்கிழமை போவதை பாரமாக வைத்துக் கொள்கிறீர்கள். அது கிடையாது. திங்களிலிருந்து வெள்ளி வரை மகிழ்ச்சியுடன் வேலை செய்யுங்கள். அப்பொழுதுதான் சனி ஞாயிறு என்ற விடுமுறையை மகிழ்ச்சியுடன் நீங்கள் எந்த வேலை செய்வதாக இருந்தாலும் சுமை என்று நினைக்காமல் சுகம் என்று நினைத்து விட்டால் நீங்கள் அனைவரும் 100 வருடம் கடந்து வாழ முடியும். அதற்காக இந்த சொன்ன உடனே ஒருத்தர் பிரேசிலில் ஒருத்தர் கேட்குறாரு, ஐயோ அருமையான டாக் ஸ்லைட் போட்டு பேசுவேன். அந்த அவர் சொல்றாரு, இனிமேல் திங்கட்கிழமை என்றால் 9 மணிக்கு எழுந்துக்கிறேன் Chockalingam. எழுந்திருக்கிற நேரம் முக்கியம் இல்லை, உங்கள் மனநிலை தான் மிக மிக முக்கியம். ஒன்றே ஒன்று குறிப்பிட விரும்புகின்றேன். எவன் ஒருவனுக்கு உடம்பிலும் பாரம் இல்லையோ மனதிலும் பாரம் இல்லையோ எந்த வியாதியும் வராது. ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். அது Chockalingam ஏற்றுக்கொள்ளவில்லை. வாய் விட்டு சிரித்தால் நோயற்றே வாழ முடியும் என்பதில் மாற்று கருத்து இல்லாதவன் அந்த நோயற்று வாழ கற்றுக்கொள்ளுங்கள். வயிறு குலுங்க சிரிக்கும் பொழுது உங்களை அறியாமல் அது எக்ஸசைஸ் கிடைத்து நிறைய ஹார்மோன் சுமந்து தொப்பையை கரைத்து எல்லா உறுப்புகளையும் இயங்க வைக்கின்றது. வயிறு குலுங்க சிரிக்கும் பொழுது, மகிழ்வுடன் சிரிக்கும் பொழுது மனதில் இருக்கின்ற பாரம் போய்விடும். ஸோ உடம்பிலும் பாரம் இருக்கக்கூடாது, மனதிலும் பாரம் இருக்கக்கூடாது. அதை நகைச்சுவை மன்றத்தை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதில் மாற்று கருத்தும் இல்லை. ஒரு முக்கியமான கருத்தும் இங்கே பதிவு பண்ண விரும்புகின்றேன். ஒருவனுக்கு எவருக்காவது 99% இரத்த குழாய் அடைப்பு என்று இருக்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். நகைச்சுவையை தினந்தோறும் ரசித்து ஒரு வருடம் கழித்து பார்த்தால் அந்த 99% அடைப்பு 0 அடைப்பாக மாறிவிட்டு அடைப்பே இல்லாமல் போய்விடும் சக்தி நகைச்சுவைக்கு மட்டும். இன்னொன்றும் பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஐயா அவருக்கும் தெரியப்படுத்த விரும்புகின்றேன். ராமலிங்கம் ஐயாவும் இதை கேட்க வேண்டும். எவருக்காவது அப்பா அம்மாவுக்கு சர்க்கரை வியாதி இருந்தது என்று வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வந்துவிட்டது இப்பொழுதே. ஆனால் அந்த ஜெனட்டிக் டிரான்ஸ்மிஷனும் நீங்க சிரித்து மகிழ்ந்து கொண்டு இருந்தால் வாழ்க்கையை மகிழ்ச்சியை தவிர எதுவும் இல்லை என்று நினைத்துவிட்டால் 9 வருடத்தில் அந்த ஜீனும் அந்த வியாதியின் சக்தியை இழந்து விடுகின்றது என்பதும் சயின்டிபிக்காக ப்ரூவ் பண்ணப்பட்டதுதான். அதை நான் சொல்ல விரும்புகின்றேன். ஒரு சில நிமிடங்களுடன் முடித்துக் கொள்கின்றேன். நாம் அனைவரும் நினைப்பது வெற்றி அடைந்தவுடன் மகிழ்ச்சி அடைவோம் என்று, இல்லையா? உண்மையில் வெற்றி அடைவது மகிழ்ச்சி அல்ல, மகிழ்ச்சியுடன் இருப்பதுதான் வெற்றி என்று உணர்ந்து வாழ வேண்டும் அனைவரும். அதற்காகத்தான் நகைச்சுவை மன்றம் உங்களுக்கு அள்ளி வீசிக்கொண்டிருக்கின்றது இலவசமாக.
அதிலும் மாற்று கருத்து கிடையாது. ஏன் இந்த கருத்துக்களை சொல்லுகின்றேன்? முக்கியமாக பாருங்கள், வயிற்றில் தொப்பை விழுந்து விட்டால் 8 மடங்கு மாரடைப்பு வந்துவிடும். ஒரு நோயாளிகளை சொன்னேன், தொப்பையை போய் கரைத்து விட்டு வாப்பான்றேன். அவன் கேட்குறான், ஆற்றுல போய் கரைக்கட்டுமா குளத்துல போய் கரைக்கட்டுமான் என்றான். உடற்பயிற்சி உணவினால் மட்டும்தான். ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டார், ஆப்ரேஷன் தியேட்டருக்கு சினிமா தியேட்டருக்கு என்ன வித்தியாசம் Chockalingam? சினிமா தியேட்டரில் டிக்கெட் வாங்கி உள்ளே போகிறாங்களாம், ஆப்ரேஷன் தியேட்டர் உள்ளே போகணும்னு அவங்களுக்கு டிக்கெட் கொடுத்துட்றாங்களாம். அது ஒன்றும் நகைச்சுவைக்காக ஐயா சொன்னார், டெல்லி கணேசன் என் சகோதரர், நான் இன்றும் 8வது மாடியில் மருத்துவத்துறையில் பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். இன்று வரை 8 மாடி செல்வதற்கு ஒரு முறை கூட லிஃப்டை பயன்படுத்தியதில்லை. நான் படிக்கட்டில் தான் செல்கின்றேன். உடனே ஒரு லிஃப்ட் மேன் வந்தான் அந்த திங்கட்கிழமை, சார் சார் லிஃப்டில் போகலாமே. எதற்கு என்றேன். தொந்தரவு சார், லிஃப்டில் வாங்க சார், மேலே சீக்கிரம் போயிடலாமே சார் என்னார். மேலே சீக்கிரம் போகக்கூடாது என்பதுதான் உடற்பயிற்சி இன்றியமையாமல் ஆக்கிக் கொள்ளுங்கள் அனைவருமே, அது மாற்று கருத்து இல்லை. இன்னொன்றை சொல்லுகின்றேன், உங்களை எப்பொழுதாவது கைத்தட்ட சொன்னனா? நீங்களே தானே தட்டுறீங்க. அமைதியான மனதில்தான் மகிழ்ச்சியை உணர முடியும். அந்த மகிழ்ச்சியான நிலையில்தான் நகைச்சுவை ரசிக்க முடியும். அப்பொழுதுதான் நீங்கள் வேகமாக கைத்தட்டுகிறீர்கள். கைத்தட்டும் பொழுது ஒரு கருத்தை சொல்லுகின்றேன். உள்ளங்கையில் எல்லா உறுப்புகளும் பதிவாயிருக்கின்றன. கைத்தட்டும் பொழுது உள்ளங்கையில் அந்த பதிவான உறுப்புகள் அக்குபிரஷரால் தூண்டப்படுகின்றது. தூண்டப்பட்டு மூளைக்கு எடுத்து செல்லப்பட்டு மறுபடியும் எல்லா உறுப்புகளும் சென்றடைந்து 100 வருடம் இயங்க வைக்கின்ற சக்தி மகிழ்ச்சியுடன் கைத்தட்டுவதற்கு மட்டும்தான் உண்டு என்று நான் பதிவு செல்ல விரும்புகின்றேன். ஒரு கேள்வி கேட்க விரும்புகின்றேன். நீங்கள் கைத்தட்டியது என் பேச்சுக்கா உங்கள் உடல் நலத்திற்காகவா? இரண்டிற்கும். ஏனெனில் இங்கு இருப்பவர்கள் அனைவரும் உண்மையானவர்கள், அன்பானவர்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நான் நெக்ஸ்ட் இயர் வரும்பொழுது ஒரு இன்னொரு எக்ஸ்ட்ரா 10 நிமிடம் எடுத்துக்கொண்டு உங்களிடம் பேசுகின்றேன். முக்கியமாக நான் ஒரு முடித்து விடுகின்றேன். இரவு ஒரு நோயாளி வந்தான். 1 மணிக்கு கதவை தட்டி, டாக்டர் பார்க்கறதெல்லாம் ரெண்டு ரெண்டா தெரியுதுன்னாரு. எதனால? அவன் தண்ணி போட்டான். கதவை திறந்த டாக்டர், ஏம்பா இதை சொல்றதுக்கு 4 பேர் வந்திருக்கீங்கன்றாரு. ஏன்னா டாக்டர் நகைச்சுவை, டாக்டர் சொன்னதான் உங்களுக்கு பிடிக்கும் என்பதும் சரி. ஒரு கருத்து சொல்வது உண்டு, ஆவதும் பெண்ணால் அழிவதும் பெண்ணால். உலகத்தில் எந்த பெண்ணும் எதுவும் அழிக்க மாட்டாள். அவள் சொன்னது கருத்து, வீட்டிலோ நாட்டிலோ ஏற்படுகின்ற தீய சக்திகளை அழிக்கின்ற சக்தி பெண்ணுக்கு இருப்பதால் தான் ஆவதும் பெண்ணால் அழிவதும் பெண்ணால். இங்கு ஒரு உண்மையான கருத்தை பதிவு பண்ண விரும்புகின்றேன்.
40 வருடத்திற்கு முன்பு சித்ரா ஒரு பெண்மணி மாரடைப்பில் வந்தால் கல்யாணமாகி 3 மாதத்தில் கடவுள் கிருபையில் கரெக்டாக வந்தா அவர் நல்லாகி இப்போ அம்மாவாகி பாட்டியாகி ஒவ்வொரு வருடம் வந்து போய் கொண்டிருக்கின்றாள். 40 வருடங்களுக்கு முன் நடந்த கதை. இப்பொழுது 7-8 வருடமாக பார்க்கின்றேன், மாமியாரெல்லாம் மாரடைப்பில் வருகின்றார்கள். என்னவென்றால் மருமகள் கொடுமை தாங்க முடியவில்லை. ஒன்றை பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஒரு பெண்ணை அழிப்பது மற்றொரு பெண் தான் தவிர கட்டாயம் ஆண்கள் கிடையாது. என்ன ரொம்ப அனுபவம் இங்கே அதிகமாக இருக்குதா? ஆண்கள் நிறைய கைத்தட்டுறாங்க, இந்த கூட்டத்தில் பெண்கள் கூட கைத்தட்டுகிறார்கள். ஏன் இந்த கருத்துக்களை? உண்மை உண்மைதான், அது எதிரென்று நீங்கள் வெளிப்பட்டு அதிலிருந்து வெளியே வந்துவிட வேண்டும். அதற்கு தான் மிக மிக முக்கியமான கருத்துக்கள். அறுசுவை ரசித்து சாப்பிடுங்கள். நகைச்சுவை எனும் ஏழாவது சுவையை எவன் ஒருவன் ரசித்து சாப்பிட்டு கொண்டிருக்கின்றான் தினந்தோறும் அவனுக்கு எந்த நோயும் வராது. ஒரு புறக்கேறிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? சாப்பிடும் பொழுது தலையில் தட்டுவீர்கள். வேகமாக தலையில் தட்டுங்கள், கட்டாயம் இறந்து விடுவார் அவர். ஐயோ என்னாதீங்க, குனியை வைத்து முதுகில் தட்டுங்கள், புறக்கேறியது வெளியில் வந்துவிடும். அதுக்கு தான் சொல்வது உண்டு, புறக்கேறிச்சுன்னா இன்னொரு வசனம் ஒன்று சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? யாரோ உங்களை, யாரும் இந்த காலத்தில் உங்களை நினைக்க தயாராக இல்லை, நீங்கள் எவரையோ நினைத்து சாப்பிடும் பொழுது புறக்கேறி விடுகின்றது. 80 வயதிற்கு அப்புறம் ஒரு புறக்கேறி விட்டால் உங்களை நீங்களே காப்பாற்றிக் கொள்ள முடியாது. சாப்பாட்டில் மட்டும்தான் கவனம் செலுத்த வேண்டும். அதற்காக தான் அடிக்கடி சொல்லும் கருத்து, please avoid hurry worry curry to get buried என்று சொல்லி, இறந்த காலத்தை உடைந்த பானையாக நினையுங்கள், வருங்காலத்தை மதில் மீது இருக்கின்ற பூனை என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். நிகழ்காலம் என்பதுதான் தன் கையில் இருக்கின்ற வீணை என்று ரசித்து வாழ்ந்து கொண்டிருந்தால் நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொண்டு தன்னை சார்ந்திருந்த சமுதாயத்தை காப்பாற்றும் சக்தியாக ஒவ்வொருவரும் மாற வேண்டும் என்று கூறி இந்த அரிய வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.